ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது விஜய் டிவி மணிமேகலை ஓட்டி சென்ற கார் வந்து இப்போது ஒரு சிறிய விபத்துக்குள்ளாயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக பார்த்துடலாம். ஒரு மியூசிக் சேனலில் தொகுப்பாளராக அறிமுகமானாங்க. திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் விஜய் டிவியில் உள்ளே வந்தாங்க. நிறைய ஷோஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் குக்கு வித்து கோமாளி தான் இவங்களுக்கு வந்து பேர் பெற்று தந்த ஒரு ஷோ அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் கோமாளியாக இவங்க கலக்கின விதம் எல்லாத்துக்குமே பிடிச்சது. இவங்க பண்ணுற சேட்டைகள் எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்தது. இவங்களுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ மணிமேகலையாக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆச்சரியத்தோடு கேட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை மற்றும் அவருடைய கணவர் ஹுசைன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதுசாக ஒரு கார் வந்து வாங்கியிருந்தாங்க. பிஎம்டபிள்யூ கார். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கும் மேலே. காரை நாங்கள் வந்து சொந்தமாக உழைச்சி வாங்கியிருக்கிறோம்பா அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் போட்டு ஃபோட்டோஸ்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்திக்கு ரசிகர்கள் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து வீக்கெண்ட் ட்ரிப்பு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேரத்தில் கார் எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக வெளில போயிருக்கிறாங்க. இந்த காரை வந்து மணிமேகலை தான் ஓட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஹைவேல போகும்போது இந்த சைடில் வந்த ஒரு ஆந்திரா லாரி வந்து உரசி காரோடைய முன்பக்கம் வந்து செம்ம டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் உயிருக்கு எதுவும் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, யாருக்குமே எந்த அடியுமே படலை. ஸோ மணிமேகலையுடைய கணவர் ஹுசைன் பார்த்தீங்க அப்படின்னா கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் அது சம்மந்தமான வேலைகள்லாம் மும்முரமாக பார்த்துட்டு இருக்கிறாரு. மணிமேகலை வந்து ரொம்பவே கூலாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இதை பார்த்தா நிறைய ரசிகர்களுடைய மைண்ட் வாய்ஸ் வந்து என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, இந்த ரணகலத்துலையும் உனக்கு வந்து கிளுகிளுப்பு தேடுதா அப்படின்னு தான் இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா இந்த கார் ஆக்சிடென்ட் ஆன அந்த இடத்துல இருந்து ஒரு வீடியோ வந்து பேசியிருக்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வந்து பைக் ஓட்டுறீங்களோ கார் ஓட்டுறீங்களோ இல்லை என்ன ஓட்டுறீங்களோ வெளியில் வரும்போது கொஞ்சம் சேஃப்டியாக போங்கப்பா. எதிர வரவங்க எப்படி வராங்கன்னே தெரில. இப்போ வந்து உரசிட்டாங்க, கார் வந்து செம்ம டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிறந்ததுலேருந்து எனக்கு வந்து நேரம் சரியே இல்லை. ஆரம்பத்தில் வெந்நீர் வந்து காலில் ஊற்றிச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஊரில் போய் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது இந்த கார் ஆக்சிடென்ட், தண்ட செலவு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வந்து எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நவம்பர் முப்பத்தொன்று வந்து வந்தால் நான் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து புதுசாக வாங்கின அந்த பிஎம்டபிள்யூ கார் தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து இன்னொரு கார் வச்சுருந்துருக்காங்க போல், அந்த கார் எடுத்து தான் வெளில வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ தான் இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் யாருக்கும் எந்த அடியுமே படலை. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.